வணக்கம், வாழ்க வளமுடன். மகர ராசி மகர லக்னத்துடைய குணம், பொதுவான பரிகாரம், பொது பலன். இந்த மகர ராசி மகர லக்னம்னு சொன்னோம்னா எதையும் தைரியமா செய்யக்கூடிய அன்பர்கள் மகர ராசி மகர லக்னம். எதுலேயுமே ஒரு தாண்டிரிக்கம், தைரியம் கூடுதல். இந்த தைரியத்தினால சிக்கல்லையும் சிக்கிக்குவாங்க, சில இடத்துல ஜெயிச்சும் காமிப்பாங்க. ஆனால் சிக்கல் அதிகமாக இருக்கும். ஏன்னா அது கர்ம வீடு, ஆயுள் வீடு, ஜீவன வீடு. அப்போ கர்மகாரகன், ஆயுள்காரகன், ஜீவனகாரகன் எல்லாமே சனி தான். அந்த சனியே நமக்கு லக்னாதிபதியாகவும் லக்னகாரகனாகவும் ராசி அதிபதியாகவும் வரும்போது அதுக்குண்டான முழு பலனையும் நமக்கு தருவார். அப்போ அந்த முழு பலன் நமக்கு எப்படி கிடைக்கும், அதை எந்த இடத்துல அவர் நமக்கு கரெக்டாக பிரேக் வைப்பார் அப்படின்னா, அவர் தான் தனாதிபதியாகவும் நமக்கு வர்ற வருவார். அப்போ தனாதிபதியாக அவர் வரும்போது கரெக்டாக நமக்கு தனத்தில் தான் ஃபர்ஸ்ட் பிரேக் வைப்பார். தனம் அதிகமாக இருந்தால் அதை வச்சு விளையாட வச்சு நம்மளை சிக்கலை கொண்டு போய் சிக்க வச்சிருவார். தனம் கம்மியாக இருந்தால் அதை தேட வேண்டிய அமைப்பில் கொண்டு போய் விட்டு நம்மளை சிக்கலில் விட்டுருவார். ஏன்னா நமக்கு அந்த பாதிப்பை தந்து பகுத்தறிவை கொடுத்து பாடம் கொடுத்து அனுபவம் கொடுக்க வேணும்னு நினைக்கக்கூடியவர். அதுதான் கர்மம், ஜீவிதம், ஆயுள், இது எல்லாத்தையும் இருக்கக்கூடியவரே அந்த மகர லக்னத்தில் பிறக்கிறார். ஏன்னா அந்த மகர ராசி மகர லக்னத்தில் பிறக்கிறவங்க இந்த ஜென்மத்தில் எல்லாத்தையும் அனுபவிக்கணும். அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயமும் கிடைக்கணும். அவங்க எந்தெந்த ஜென்மத்தில் பெண்டிங் வச்சிருக்காங்களோ அதையெல்லாம் ஒட்டு மொத்தமாக சுற்றி சுழல் காற்று மாதிரி எடுக்கிறது தான் இந்த மகர ராசி மகர லக்னம். அப்போ இந்த அமைப்புக்கு மூணுல குரு வீடு, மூணில் குரு வீடு. இந்த மூணுக்குடைய குரு நமக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னா நிறைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த தொடர்புகள் மூலமாக நமக்கு முதலில் என்ன கொடுப்பார்? முதலில் நான் என்ற அமைப்பை கொடுத்து விடுவார். இந்த தொடர்பு இப்படி பண்ணி அப்படி பண்ண அதை சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற பேச்சில் வீரத்தை கொடுத்து, பேச்சில் செயலை காமிக்க வைத்து, அதே நாவு கொண்டு, அதாவது அதே நாவால நாக்கால நமக்கு பிரச்சனையும் கொண்டு வந்து விட்டுருவார். நாலாம் வீடு நமக்கு சுகஸ்தானம் அப்படின்னு எடுத்துட்டு அந்த சுகம் செவ்வாய். அந்த செவ்வாய் நம்ம லக்னத்திலே இருக்கார், ராசி லக்னத்திலே இருக்கார். நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரமா நம்ம ராசி லக்னத்துல முன்பாதியா இருக்கிறார். அப்போ அதே வீட்டில் நம்ம ராசி லக்னத்துல தான் உச்சமாகிறார், மகர ராசி லக்னத்துல தான் உச்சமாகிறார். அப்போ அந்த உச்சஸ்தானத்துக்கு தகுந்த மாதிரி சின்ன வயதிலேயே நமக்கு சொத்து பத்து வாங்கக்கூடிய சூழ்நிலையும் கொடுப்பார். அதே மாதிரி நமக்கு சின்ன வயசுலேயே அந்த சொத்து பத்தை விற்கக்கூடிய சூழ்நிலையும் கொடுத்துருவார். அதாவது நான் செஞ்சிருவேங்கிறதையும் காமிப்பார், நான் அழிச்சிருவேங்கிறதையும் காமிப்பார். அப்போ நான் சம்பாரிச்சது தான் நான் அழிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு பேச்சையும் கொடுத்துருவார். அப்போ இந்த மகர ராசி மகர லக்னம் அப்படிங்கிறத நமக்கு செவ்வாயுடைய பலத்தை வைத்து பூர்வ புண்ணியத்தை எடுக்க வேண்டும். ஏன்னா நாளை கடந்தவன் தான் அஞ்சில் ஜெயிக்கிறான். அப்ப இந்த நாலாம் அதிபதி செவ்வாயை வைத்து ஐந்தாம் அதிபதி சுக்கிரனை நம்ம எடுக்கிறோம். அப்ப இந்த நாலாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி, அப்ப அந்த ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் நமக்கு என்ன பண்றாரு? நமக்கு பூர்வ புண்ணியாதிபதியா வர்றாரு. அப்போ நம்ம புண்ணியத்துக்கு உண்டான பலனை அட்வான்ஸா கொடுக்கணும்னு சொல்லி முதலில் ஒரு ஐம்பது அறுபது சதமானம் நம்மளுடைய கல்வியில் கை வைக்கிறார். நாலாம் கல்வி தான் வந்துட்டு உயர்நிலை கல்வி, முதுநிலை. அப்போ இந்த கல்வியில் கை வைக்கிறார். ஒரு ஐம்பது அறுபது சதமானம் பேர் பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசி மகர லக்னத்துல புத்தி கூர்மையுடையவங்களும் ஒரு நிறுவனத்தை நடத்தக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ஆனா படிப்பு ஞானம் கம்மியா இருக்கும் ஒரு ஐம்பது அறுபது சதமானம் பேர்த்துக்கு. பின்ன அவங்க ஜாதக ரீதியாக அவங்க வளர்ற சூழ்நிலை ரீதியாகவும் நல்ல ஒரு படிப்பை கையில் எடுத்து ஞானவான்களாகவும் இருக்கிறவங்களும் இருக்காங்க. இது நம்ம பொதுவான பலனாக தான் சொல்லிட்டு இருக்கோம். அப்போ இந்த பொதுவான பலனாக அவங்களுக்கு ஆறாம் அதிபதி புதன். அப்போ இந்த ஆறாம் வீடு, அந்த ஆறாம் வீட்டுக்கு உண்டான அமைப்பை, அந்த ஆறாம் வீட்டுக்கு உண்டான தொழிலை நம்ம கையில் எடுத்தால் நம்ம லக்னத்தில் உள்ள நட்சத்திரங்களுடைய அமைப்பும் ஆறாம் வீட்டில் கூடிய நட்சத்திரங்களுடைய அமைப்பையும் தொழிலாக எடுத்தால் நமக்கு முன்னேற்றம் வரும். அப்போ என்ன தொழில், எந்த மாதிரி தொழில் எடுக்கலாம் அப்படின்னா, நம்ம லக்னத்தில் ராசியில் மகர லக்னம் மகர ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்னென்ன? உத்திராடம், திருவோணம், அவிட்டம். உத்திராடம் சூரியனுடையது, திருவோணம் சந்திரனுடையது, அவிட்டம் செவ்வாயுடையது. அப்போ அந்த ஏழும் ஆறும் சூரியன் அங்கே மென்ஷன் பண்ண, சூரியன் எட்டாம் அதிபதி, எட்டாம் அதிபதி எட்டாம் அதிபதி அவர் எதிர்ப்பு தன்மையை காண்கிறார். அப்போ சூரியனோட அமைப்பு மேக்சிமம் நம்ம தொடவே கூடாது. மகர ராசி மகர லக்னத்துக்கு சூரியனோட அமைப்புக்கு போகவே கூடாது. போனால் நாம் பிரேக் ஆகிடுவோம். அதாவது நான் தான் பேசி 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 போய் அங்கே போய் நின்னோம்னா அங்கேருந்து கீழே மேலேருந்து ஒருத்தர் டக்குன்னு கீழே தள்ளி விட்டுருவோம். அதனால சூரியனுடைய அமைப்புக்கு நம்ம போகக்கூடாது. ஏன்னா அந்த அந்த அதிபதி நமக்கு ஆயுள்காரகனாக வரக்கூடியது சூரியன் தான். அந்த சூரியன் எங்கேயாவது நீச்சம் இல்லை ஆட்சி உச்சமாக இருந்துட்டாலும் நமக்கு அடி அதிகமாக போயிடும். அப்போ அந்த விஷயத்துலேருந்து கொஞ்சம் தப்பிச்சுக்கணும் ஜாதக பிரகாரம். அப்போ அந்த எட்டாம் வீடு என்னன்னு கேட்டால் அதிகப்படியான வாக்கு கொடுக்கறது, அப்புறம் அதிகப்படியாக நம்ம போயிட்டு எதையும் ஏற்று எடுத்துக்கிறது, நம்ம நான் செஞ்சிருவேன் நான் பார்த்துருவேன் ஏற்று எடுத்துக்கிறது, கடன் வாங்குதல், வட்டிக்கு கடன் வாங்குறது. அப்போது அந்த ஆறாம் இடத்தை வச்சு எட்டாம் இடத்துடைய கணக்குக்கு வட்டிக்கு கடன் வாங்கினா அந்த வட்டி ஓவர் வட்டி கட்டிடுவாங்க. வட்டிக்கு கொடுக்கவும் செய்வாங்க. வட்டிக்கு வாங்கி வட்டிக்கு கொடுக்குற பழக்கமெல்லாம் இந்த ராசிக்கு இருக்கு. அதே மாதிரி இந்த நிதி நிறுவனங்களில் பணி எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிதி நிறுவனங்களில் பணி எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது நிதி நிறுவனங்களில் வேலை செய்யும் வாய்ப்பு, அந்த அமைப்பும் இந்த ராசிக்கு லக்கணத்துக்கு இருக்கு. ஆனால் இதில் மெயினாக சொந்த தொழிலும் தனியார் கம்பெனிகளில் வேலை வாய்ப்பு செய்யும் தொழிலும் தான் அதிகமாக வரும். அப்போ இந்த விஷயத்தை நாம் அங்கே கணக்கை எடுத்துக்கக்கூடியது என்ன தொழில் எடுத்துக்கலாம் அப்படின்னா, செவ்வாய் வாகனம், சந்திரன் அழகுள்ள வாகனம், அதாவது பேசஞ்சர் போகக்கூடிய வாகனம், டிராவல்ஸ் இந்த மாதிரி எல்லாம் நடத்துகிறாங்களே அந்த டிராவல்ஸு. ஏன்னா சனியோட வீட்டில் இருக்கிறதுனால ஹெவி வெஹிக்கிள், அதாவது பெரிய வாகனம், இந்த லாரி பஸ்ஸு இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இது ஒன்று ஓட்டுறது, டிரைவராக இருக்கக்கூடியது, அந்த வாகனம் சொந்தமாக வச்சு நடத்தக்கூடியது. அதே மாதிரி சந்திரன் அங்கே வந்துட்டு அதே சந்திரன் ஏழாம் பார்வையாக நமக்கு இருந்துட்டு ஆறு ஆறு கூடையவனுடைய ஸ்தானத்தை கடந்து ஏழாம் அதிபதியாக செல்லும் பொழுது இந்த ஆறு கூடையவன் ஸ்தானத்தையும் உணவு தொழிலாகவும் எடுத்துக்கிட்டு அந்த உணவு தொழில், நமக்கு உணவு தொழில் பல, அதாவது மளிகை கடை, பலசரக்கு கடை, சூப்பர் மார்க்கெட், அதை எப்படியெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாமோ அந்த மாதிரி அமைப்பு. இந்த அமைப்பெல்லாம் வாகன அமைப்பு, ஹோட்டல் அமைப்பு, அரசாங்க தொடர்புடைய தொழில், அதாவது அரசாங்க தொடர்புள்ள தொழில், அரசாங்க தொடர்புடைய தொழில், இந்த அமைப்பெல்லாம் அவங்களுக்கு வரும். அப்போ நம்ம இந்த அமைப்பிலிருந்து இந்த மாதிரி தொழிலுடைய அமைப்புலையும், அதாவது கான்ட்ராக்ட் பேசிக், கான்ட்ராக்ட் பேசிக்னு சொல்லுவோம்ல, நம்ம அந்த கான்ட்ராக்ட் பேசிக்கில் எடுத்து செய்யக்கூடிய தொழில், அந்த டிஎம்டபிள்யூ, அதே மாதிரி நம்ம பஞ்சாயத்து மூலியமாக வரக்கூடிய கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் தொழில்கள், இதையெல்லாம் எடுத்துக்கூடிய செய்யக்கூடிய அமைப்பில் இந்த ராசி லக்கணக்காரங்க இருப்பாங்க. அதே மாதிரி இந்த ராசி லக்கணக்காரங்க மெயினாக மெக்கானிக்காக இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். அதாவது four wheeler mechanic, two wheeler mechanic, அதாவது ஒரு தனிப்பட்ட பேர் கிடைக்கும் இவங்க மெக்கானிக்காக இருந்தாங்கன்னா. எதையும் பிரித்து மேயக்கூடிய சக்தி இருக்கக்கூடியவங்க.
ஆனால் அதனால தான் எதுலையுமே போய் சிக்கிக்குவாங்க. பெண்களுடைய விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ராசி லக்னம் மகர ராசி மகர லக்னம் தான். அதே மாதிரி பெண்களாக இருந்தால் ஆண்களுடைய விஷயத்திலும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பெண்களும் அதே மாதிரி ஞானம், படிப்பு இந்த விஷயத்திலெல்லாம் உந்துதல் இருக்கும், முயற்சி பண்ணி போவாங்க, பிடிப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல மனதால் பாதிப்பாகி சில விஷயங்களை பிரேக் ஆகிடுவாங்க பெண்கள். அப்போ அந்த பெண்கள் முன்னேறக்கூடிய முயற்சி. அதே மாதிரி பெண்களுக்கு கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு அதிகமாக வரும் பெண்களுக்கு, ஆண்களை காட்டிலும். அதே மாதிரி பெண்களுக்கும் இந்த மாதிரி தொடர்புடைய, அதாவது பெண்களுக்கும் ஆபரண தொழில், ஆபரண கடை, ஜுவல்லர்ஸ், இந்த மகர ராசி மகர லக்ன பெண்கள் ஜுவல்லரியில் இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி மருத்துவம், மெடிக்கல் ஷாப்பில் இருக்கக்கூடிய வாய்ப்பு பெண்களுக்கு அதிகம். அதே மாதிரி இந்த சத்துணவு, ஏன்னா சனியோட வீடு தான் ரெண்டாவது வீடு, கும்பம்ங்கிறது உணவு வீடாகவும் எடுத்துக்கலாம். அப்போ இந்த சத்துணவு, அங்கன்வாடி, அங்கங்களை போய் பாதுகாப்பாக நிற்கக்கூடிய பணி, அதே மாதிரி இந்த சத்துணவில் இருக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த உத்திராட நட்சத்திரத்துக்கு வரும். மகர ராசியில் உத்திராட நட்சத்திரத்துக்கு சத்துணவு வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு வரும். அப்போது இந்த மகர ராசி மகர லக்னத்துக்கு பொதுவான பரிகாரமாக நம்ம என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, மகர ராசி மகர லக்னத்துக்கு பொதுவான பரிகாரம் பைரவர் வழிபாடு. எப்பவுமே பைரவர் வழிபாடு அவங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும், நல்ல பாதுகாப்பையும் தரும். அப்படி பைரவர் வழிபாட்டை தாண்டி நம்ம செய்யக்கூடிய வழிபாடு அப்படின்னா இந்த குன்றின் மேல் இருக்கும் முருக கடவுள், குன்றின் மேல் இருக்கும் முருக கடவுள் வழிபாடு. அதே மாதிரி நமக்கு கருமாரியம்மன் வழிபாடு. இந்த கருமாரியம்மனை அதிகமாக வழிபட்டால் இதில் க கல்யாணம் ஆகாமல் இருக்கிற மகர ராசிக்காரங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் கல்யாணம் ஆகக்கூடிய யோகம் கிடைக்கும். பெண் அமையவில்லை, மனதில் போல் பெண் அமைய வேண்டும் என்றால் கருமாரியம்மன் வழிபாடு அவங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா சந்திரன் மாறி சனி கரு, அப்போ கருமாரியம்மன், இந்த கருமாரியம்மனுடைய வழிபாடு சிறப்பாக இருக்கும். இந்த பரிகாரம் அவங்களுக்கு சிறப்பான பரிகாரமாக இருக்கும். அது இல்லாமல் அவங்க ஜாதக பிரகாரம் இருக்கிற பரிகாரம்லாம் அவங்க ஜாதகத்தில் பார்த்து அவங்களுடைய முன்னேற்ற தடை, முயற்சிக்கு தடையாக உள்ளது, வேலை வாய்ப்புக்கு தடையாக உள்ள விஷயத்தில் அவங்க ஜாதக பிரகாரம் பார்த்து நம்ம சரி பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.